பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழகத்துறை செயலாளர் அண்ணன் எஸ் ரகுபதி PSP அவர்களே, இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துறை எல் குமார் என்ற துரைக்கண் அவர்களே, அவரோடு சேர்ந்து இந்த கூட்டத்தை 2-3 தினங்களாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிற நமது aranthangi ஒன்றியத்தின் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்களே, அருமை சகோதரர் நமது மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சரிதா மேகராஜன் அவர்களே, இங்கு காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் ராமசுப்ரமணியன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அந்த அளவுக்கு இந்த மரங்கள் நமக்கு குளிர்ச்சியான ஒரு இடத்தை தந்திருக்கு. அதே மாதிரி இந்த ஆட்சியை நம்மளை பாதுகாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நமக்கு வேணும். இந்த இடத்தை விட்டு வெளியில போனா எப்படி நாம கடுமையான வெப்பத்தை பாதிக்கிறதோ அதே மாதிரி தான் இன்றைக்கு பாஜக ஆட்சி ஏழை எளிய மக்களுக்கான ஒரு விரோத ஆட்சியாக இன்றைக்கு இருக்கிறது. அதை மாற்றுகின்ற வகையில் நம்ம முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தியிருக்கிறார். பிள்ளைகளுக்கு காலை உணவு திட்டம், அப்படி அதே மட்டுமல்ல உயர்கல்வி படிக்க பெண்களுக்கு உரிமை, அதாவது உதவி 1000 வழங்குகின்ற திட்டம், கட்டணமில்லா பேருந்து பயணம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், இப்படி அடுக்கடுக்கான திட்டங்களை தந்து ஏழை மக்களை பாதுகாக்கிறார். என்ன சொல்ல போனா தமிழ்நாட்டில் இருக்கின்ற 1,17,00,000 குடும்ப தலைவர்களுக்கு மாதா மாதம் ரூபாய் 1000 வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்கின்ற மகத்தான திட்டத்தை செயல்படுத்தி இந்தியாவில் ஒரே முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர். அதே நம்ம மன்னகுடியில ஒரு 20-30 பேருக்கு விடுபட்டிருக்கு. அண்ணன் சோமு கேட்டிருக்கார், தேர்தல் முடிந்தவுடன் அது உங்களுக்கு பெற்றுத் தரப்படும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். மன்னகுடி ஊராட்சியை பொறுத்த வரைக்கும் நாகுடி மன்னகுடி ரோடு முதல் கட்டமா ஒரு 2 கிலோமீட்டர் நபார்டு வங்கி மூலமா இப்ப அனுமதி பெறப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இங்க இருக்கிற பாலம் கேட்டீங்க, குறிப்பா மன்னகுடி பிளார்காடு ரோடு அதுவும் புதிய தார்சாலையை மாற்றி தரப்படும். குறிப்பா இங்க இருக்கிற காலனி வீடுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் பட்ஜெட் கூட்டத்தில் அறிவிச்சிருக்கார். ஒவ்வொரு காலனி வீடும் ரூபாய் 2 லட்சம் மதிப்புல அதை மராமத்து செய்யறதுக்கு உங்கள்கிட்ட பணத்தை கொண்டு வாங்க, நீங்க அந்த பணி மராமத்து பணியை மேற்கொள்ளலாம். இங்க நிறைய குடிசை வீடுகள்
திரளா வந்திருக்கீங்கன்னா தலைவர் தளபதியினுடைய ஆட்சி மீது நீங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை, உங்களுக்கு அவர் தருகிற திட்டங்கள்.
மகளிருக்காக இன்றைக்கு விடியல் பயணம், மகளிருக்கான உரிமை தொகை, உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு உயர் ஓட்டு போடும்போது நமக்கு 2 எம்பி கிடைக்கிறாங்க. அவங்க அப்பா இப்ப நம்முடைய நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், அவர் இப்ப நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், நாளைய நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே அதிகமான திட்டங்களை அவங்க 2 பேரும் நமக்கு பெற்றுத்தர முடியும். சிவகங்கை தொகுதியை வளர்ச்சியடைந்த தொகுதியாக
அனைத்து கூட்டணி கட்சிகளின் நண்பர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களாம்மா? இந்த குளத்துக்கு பக்கத்துல இந்த மாதிரி ஆலமரத்துக்கு அடியில உட்கார்ந்து பேசுறது ரொம்ப ரம்மியமா இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்கறதுல மிக்க சந்தோஷம். காங்கிரஸ் கட்சியின் சார்பில், இந்தியா கூட்டணியின் சார்பில், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியின் சார்பில் கைச்சின்னத்திலே போட்டியிடும் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா பொருளும் கொடுத்துற வரைக்கும் எந்த விலையும் குறையாது. தங்க விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 60,000 ரூபாய்கிட்ட போயிடுச்சு. எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்தணும்னா ஜிஎஸ்டியை சீர்திருத்தணும். அப்படி சீர்திருத்தணும் நம்ம விரும்பினோம் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். நேற்று நீங்க டிவியில எல்லாம் பார்த்திருப்பீங்க, முதலமைச்சர் அவர்களும் எங்களுடைய கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கும் போது என்ன சொன்னாங்க? ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய தருணத்தில் நம்ம இருக்கோம். நிஜமாவே சொல்றோமா, கொஞ்சம் சீரியஸா எடுத்துங்க. வெள்ளைக்காரங்க எப்படி நடத்துனாங்க? ஆபீசர் வச்சு தான் நடத்துனாங்க. வெள்ளைக்காரங்க பிரதிநிதிகளை வச்சு நடத்தவே இல்லை. அந்த மாதிரி இரு உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாரையும் டம்மியாக்கி வெறும் அதிகாரிகளை வச்சு கவர்மெண்ட் நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருந்தா யாரும் உங்களை வந்து பார்க்க மாட்டாங்க, உங்க குறைகளை யாரும் கேட்கறதுக்கு ஒரு பிரதிநிதிகள் யாரும் வரமாட்டாங்க. நம்முடைய வாழ்க்கை முறை, நம்முடைய அரசியல் சிஸ்டமே மாறி போயிடும். இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்றால், நாம் ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். நம்முடைய மொழி, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய மாநில உரிமை, இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் நீங்கள் கைச்சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி தன்னோட தேர்தல் அறிக்கையை கொடுத்திருக்கு, நீங்க எல்லாம் படிக்கிறீங்க. கேரண்டி கார்டா கொடுத்துருக்கோம். என்ன கேரண்டி பண்றோம்? காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்போம்? 400 ரூபா கொடுப்போம் சொல்றோம். பயிர் இன்சூரன்ஸ் கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான். வந்து கல்வி கடனை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி தான். கல்வி கடனை வந்த உடனே 31ஆம் தேதி மார்ச் வரைக்கும் என்ன கல்வி கடன் நிலுவையில் இருக்குதோ அசலையும் வட்டியும் முழுமையாக ரத்து செய்துவிடும் என்று காங்கிரஸ் கட்சி சொல்லியிருக்கு. இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் கொண்டு வர, தமிழ்நாட்டுடைய பெருமையை சேர்க்க, தமிழ்நாட்டு முதல்வருக்கு உகந்த ஒரு மத்தியில் ஒரு அரசாங்கம், அவருடைய நலத்திட்டங்கள் எல்லாம் தொடர, இந்தியாவில் எல்லாத்துக்கும் மேலா ஜனநாயகத்தை பாதுகாக்க, தெளிவாக தெரிஞ்சுக்கமா, ஜனநாயகத்தை பாதுகாக்க போடும் தேர்தல் என்று மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். மிஷின்ல முதல் சின்னம் கை சின்னம் தான், நம்பர் 1 சின்னம் கை சின்னம் தான், நம்பர் 1 சீரியல் நம்பர் 1, சீரியல் நம்பர் 1ல இருக்கிறது கை சின்னம் என்று சொல்லி கை சின்னத்திற்கு வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.